அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்துள்ள இந்த அனைத்து கட்சி கூட்டம் திமுகவின் கபட நாடகம் என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விஜயின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, தொகுதி மறுவரையறையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அரசு சார்பில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனவே அதில் கலந்து கொண்டு மக்கள் உரிமைக்காக தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாட்டினை தெரிவித்தோம். ஆனால் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்திற்கான நோக்கத்தையும் பின்னணியையும் மக்கள் அறியாமல் இல்லை. தேர்தல் நேரத்தில் திமுகவின் இத்தகைய முன்னெடுப்பின் நோக்கம் திமுக அரசின் மீது வரிசை கட்டி வரும் ஊழல் புகார்களில் இருந்து மக்களை திசை திருப்பும் கபட நாடக அரசியலே ஆகும். சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக ஏற்கனவே தமிழ்நாட்டில் முதல் குரலாக ஓங்கி ஒலித்தது தமிழக வெற்றி கழகத்தின் குரல்தான். இதை நாடும் நாட்டு மக்களும் நன்றாக அறிவாங்க. முதன் முதலாக குரல் எழுப்பிய அந்த நேரத்தில் திமுக தூங்கி கொண்டிருந்ததா? மத்திய பாஜகவுடன் மறைமுக உறவுக்காரராக இருந்ததால் மறதி மயக்கத்தில் இருந்ததா? ஏதோ இப்போது மட்டும் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக முதன்முறையாக விழித்து கொண்டது போலவும், தான் மட்டுமே ஜனநாயக உரிமையின் ஒற்றை பாதுகாவலன் போலவும் கபட நாடக வேடத்தை பூண்டுள்ளது. அப்பட்டமான ஏமாற்று வேலை. இந்த விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவதைப் போல எல்லோரையும் ஏமாற்றி விடலாம் என்று திமுக நினைக்கிறதா? இந்த கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்துள்ளன. எனவே திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஜனநாயகத்துக்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் குரல் கொடுக்கறதுல தமிழக வெற்றி கழகம் எப்போதும் முதல் இயக்கமாக இருக்குதுங்க. இதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவாங்க. ஜனநாயகம் மற்றும் மக்கள் உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டால் அது மத்திய பாஜக அரசாக இருந்தாலும் அல்லது வேறு யாராக இருந்தாலும் சமரசமின்றி எதிர்க்கிறதுல தவெக எப்போதுமே போல் தீர்க்கமாக இருக்க போகுதுங்க. ஆகவே சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மக்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் தமிழகம் முழுவதும் முகாம்கள் நடத்தப்படும். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்ட, பகுதி, கிளை நிர்வாகம் என அனைவரும் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை விழிப்போடு கண்காணிப்பாங்க. மக்கள் நலன், ஜனநாயகம் மற்றும் உரிமை சார்ந்த அனைத்திலும் மக்களுடன் மக்களுக்காக மக்கள் பக்கம் மட்டுமே தமிழக வெற்றி கழகம் உறுதியாக நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார் விஜய்.